பறவைகளின் நவராத்திரி பண்டிகை. பறவைகளோட ஊர்ல விநாயகர் சதுர்த்தி பண்டிகை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்து நவராத்திரி பண்டிகை கொண்டாட எல்லாரும் தயாரானாங்க. எந்த வருஷமும் செய்யாத அளவுக்கு இந்த வருஷம் நவராத்திரி பண்டிகைய நல்லபடியா கொண்டாடணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அப்படி முடிவெடுத்த ஊர்ல இருக்கிற பெரியவங்க எல்லாருமே நவராத்திரி பண்டிகையை எப்படி கொண்டாடுறதுன்னு அப்படின்னு பேசுறதுக்காக ஒரு கூட்டத்தை கூட்டுனாங்க. இந்த வருஷம் எல்லா வருஷம் மாதிரி சாதாரணமா நவராத்திரி பண்டிகையை கொண்டாடக்கூடாது. எல்லா ஊர்க்காரங்களும் ஆச்சரியப்படுற அளவுக்கு கொண்டாடணும். இந்த தடவை பெரிய சிலையை வாங்கி வச்சு அந்த அம்மனே சந்தோஷப்படுற அளவுக்கு நாம நவராத்திரி பண்டிகையை கொண்டாடணும். ஆமா சிச்சு, உன் யோசனை நல்லாதான் இருக்கு. முக்கியமா இந்த 10 நாள் பசங்க அவங்க வாழ்க்கையில மறக்காத நாளா இருக்கணும். சரி, அப்படின்னா வேலையை பகிர்ந்துக்கலாம். மஹி, துணி, நீங்க ரெண்டு பேரும் சிலை அப்புறம் அலங்கார பொருட்களை வாங்கிட்டு வாங்க. நம்ம கிட்ட இருக்கிற பணத்துல எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அழகான சிலையை வாங்கிக்கலாம். ஆ சரி, ஆனா குகுவையும் கூட கூட்டிக்கிட்டு போறோம். அவ பேசுற பேச்சுல எனக்கு போற நேரமே தெரியாது. அது மட்டும் இல்ல, 9 நாட்கள் 9 விதமான பிரசாதத்தை நான் செஞ்சு கொடுக்கலான்னு இருக்கேன். நீங்க என்ன கிண்டல் பண்ணாம இருக்கிற நாள் கூட ஒண்ணு இருக்கா என்ன? சரி சரி, பூஜைக்கு தேவையான எல்லா ஏற்பாடையும் நான் பாத்துக்கிறேன். பக்தர்கள் எப்படியும் அம்மனுக்காக நிறைய பூஜை பொருட்களை எடுத்துட்டு வருவாங்க இல்லையா? பூஜையை முடிச்சுட்டு அது எல்லாத்தையுமே அவங்களுக்கு ஒழுங்கா நானே கொடுத்துடுறேன். சரி, அப்படின்னா நாம இப்பவே எல்லா வேலையும் ஆரம்பிச்சிடலாம். ஒரு வாரத்துல எல்லா வேலையும் முடிக்கணும் இல்லையா? இப்ப ஆரம்பிச்சாதான் சரியா இருக்கும். அப்படி பெரியவங்க எல்லாரும் பேசி முடிவெடுத்து போனதுக்கு அப்புறமா சின்ன பசங்களான சின்ன, புஜ்ஜி, பன்னு 3 பேருமே வந்து நவராத்திரி பண்டிகையை பத்தி யோசிச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அம்மாங்க எல்லாரும் நவராத்திரி பண்டிகைக்கு எல்லா வேலையும் பகிர்ந்து செய்யறாங்க. அப்படி இருக்கும்போது நாமளும் அவங்களுக்கு உதவி செய்யணும்ல? ஆமா புஜ்ஜி, பாவம் அவங்க தனியா கஷ்டப்பட்டா பார்க்க கஷ்டமா இருக்கும்ல. நாம இந்த மண்டப அலங்காரம் பண்ணலாம். அம்மா கூட சேர்ந்து மண்டப அலங்காரம் பண்றதுக்கு உதவி செய்யலாம். சரி, தினமும் ஒரு விளையாட்டு விளையாட போறோம்னு சொன்னாங்கல்ல, அப்போ என்ன விளையாட்டு விடலான்னு சொல்லுங்க நீங்க. பன்னு, இப்பவே என்ன விளையாடுறதுன்னு யோசிக்காத. முதல்ல துர்கையம்மனை உட்கார வைக்கிற மண்டபத்தை அலங்காரம் பண்ணணும். அதுக்கு அம்மாக்களுக்கு நாம உதவி செய்யணும். அதுக்கப்புறமா என்ன விளையாட்டு விளையாடுறதுன்னு யோசிக்கலாம் அப்படின்னு புஜ்ஜி சொன்னதை கேட்டு சின்ன பன்னு கூட சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. பக்கத்துல இருக்கிற காட்டுல இருந்து பூ இலை பறிச்சுட்டு வர்றதுக்காக போனாங்க. இந்த பக்கம் மகிக்கழுகு, துணிக்குருவி, குகுவாத்து 3 பேருமே அம்மனுடைய சிலையை எடுத்துட்டு வர்றதுக்காக பக்கத்துல இருக்கிற பட்டணத்துக்கு போனாங்க. அங்க ரொம்பவும் வித்தியாசமா இருக்கிற சிலைகளை பார்த்து அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. ஆஹா, சிலையெல்லாம் பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்குல்ல, 2 கண்ணு பத்தல. ஆமா துணி, இந்த சிலையோட கண்ணு பாரு, பார்க்க எவ்வளவு கம்பீரமா இருக்குன்னு. ஆ ஆமா, ஆனா இவ்வளவு பெரிய சிலையை வைக்கிறதுக்கு நம்ம ஊர்ல அவ்வளவு பெரிய இடம் இல்லையே. எதுக்கும் சின்ன சிலையாவே பாருங்க.
அப்படி ஒரு மணி நேரம் நல்லா தேடி தேடி கடைசியில ரொம்பவும் அழகா இருந்த சின்ன மண் துர்க்கை அம்மன் சிலைய வாங்கினாங்க. அந்த சிலையை எடுத்துக்கிட்டு அவங்க ஊருக்கு திரும்ப வந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சது. ஆனாலும் யாரும் கவலைப்படல. பத்திரமா அந்த சிலைய அவங்க ஊருக்கு எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. முத நாள் மண்டபத்தை நல்லா அலங்காரம் பண்ணி கொண்டு வந்த அம்மன் சிலைய மண்டபத்துல வச்சாங்க. எல்லாரும் பக்தியோட அந்த பூஜையில கலந்துக்கிட்டு பக்தி பாடலை பாடினாங்க. அம்மா, அம்மன் பார்க்க ரொம்ப அழகா இருக்காங்கல்ல? ஆ ஆமா புஜ்ஜி, சின்ன பசங்க நீங்க எல்லாரும் சேர்ந்து அம்மனை அலங்காரம் பண்ணீங்க இல்லையா, அதனாலதான் அம்மன் அழகா இருக்காங்க. ரெண்டாவது நாள் எல்லாரும் மறுபடியும் துர்க்கை அம்மனுக்கு பூஜையை செஞ்சாங்க. அன்னைக்கு துணி அவ வீட்ல இருந்து எல்லாருக்காகவும் பிரசாதம் சமைச்சு கொண்டு வந்து எல்லாருக்குமே கொடுத்தா. அப்படி அன்னைக்கு பூஜை நல்லபடியா முடிஞ்சுது. அன்னைக்கு பசங்க எல்லாரும் ஓட்டப்பந்தயத்தை வச்சாங்க. அந்த ஓட்டப்பந்தயத்துக்கு நடுவரா மகிக்கழுகு தான் இருந்துச்சு. பசங்களா, ஓட்டப்பந்தயத்துல ஜெயிக்கிறவங்களுக்கு நான் ஒரு சாக்லேட் கொடுப்பேன். நான் தான் ஜெயிக்க போறேன், எனக்கு தான் அந்த சாக்லேட் வேணும். அதெல்லாம் நடக்காது, ஓட்டப்பந்தயத்துல ஜெயிக்க போறது என்னவோ நான் தான். போட்டி ஆரம்பமாச்சு. சின்னு, பன்னு, புஜ்ஜி 3 பேருமே ஒரே அளவுல தான் ஓட ஆரம்பிச்சாங்க. ஆனா ஒரு இடத்துல திடீர்னு புஜ்ஜி கால் வலிக்கு கீழே விழுந்துட்டான். அதை பார்த்து பன்னு சின்னு 2 பேரும் போட்டியை விட்டுட்டு புஜ்ஜியை தூக்குறதுக்காக வந்தாங்க. அதை பார்த்து மகிக்கழுகு ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்க 3 பேருக்கும் சாக்லேட் கொடுத்துச்சு. பசங்களா, உங்க நட்பு இன்னைக்கு ஜெயிச்சிருக்கு. புஜ்ஜி கீழே விழுந்தது போட்டியை விட்டுட்டு அவளுக்கு போய் உதவி பண்ணீங்க பாருங்க, நீங்க எல்லாரும் ஜெயிச்சீங்க. அஞ்சாவது நாள் மகிக்கழுகு எல்லார்கிட்டயும் ஒரு விஷயம் சொல்லுச்சு. நாம ஒவ்வொரு வருஷமும் பிரசாதம் மட்டும் தானே செய்றோம், இந்த தடவை பஜனையும் வைக்கலாம். ஆமா மகி, இது நல்ல யோசனை தான். இதனால பண்டிகை இன்னும் களை கட்டும்ல. சரி சரி, அப்படின்னா பஜனைக்கு குஹுவே தலைவரா இருக்கட்டும், அவ குரல் தான் நல்லா இருக்குமே. தலைவரா இருக்கிறதுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, ஆனா எல்லாரும் நான் சொல்றத கேட்கணும். அதுக்கு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. குஹுவாத்தோடைய தலைமையில பஜனை ப்ரோக்ராம் ஆரம்பமாச்சு. முதல்ல யாருமே ஒழுங்கா பஜனை பாட்டை பாடவே இல்ல. எல்லாரும் தப்பா கேவலமா பாடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா குஹுவாத்தை எல்லாருக்கும் ரொம்ப பொறுமையா கத்து கொடுத்துச்சு. துணி, உன் குரல் நல்லா இருக்கு, ஆனா ஸ்ருதியில பாட மாட்டேங்கிற. குஹு, பாட்டு பாடி எனக்கு பழக்கம் இல்ல, அதனாலதான் இப்படி இருக்கு. என் டான்ஸ் பாத்திய குஹு, நல்லா இருந்துச்சா? இங்க முக்கியம் டான்ஸ் இல்ல, உன் குரல் எப்படி இருக்குன்னு சொல்லு. குஹு அத்தை, என்னோட குரல் நல்லா இருக்கா? நான் இந்த பஜனையில கலந்துக்கலாம் இல்லையா? கலந்துக்க பன்னு, குரல் நல்லா தான் இருக்கு. குஹுவாத்து பன்னுவை எதுவுமே சொல்லவே இல்லை. அப்பதான் உற்சாகமா கலந்துப்பான் அப்படிங்கிறதுக்காக. அதை பார்த்து சின்னவும் சத்தமா பாட ஆரம்பிச்சான். என்னடா நீ மட்டும்தானா? நானும் தான் நல்லா பாடுவேன். நான் பாடுற கேளுங்க அத்தை. எல்லாரும் இப்படி பண்ணா எப்படி? ஒழுங்கா பாடுங்க.
bujji kuruvi மட்டும் ரொம்ப ஒழுங்கா பாட்டை கத்துக்கிட்டான். குஹு அத்தை, எல்லாரும் கத்து கொடுத்தா நல்லா தான் பாடுவாங்க போல. ஆமாமா, எங்களுக்கு பழக்கம் இல்ல. குஹு கத்து கொடுத்தா நாங்க கத்துப்போம். கத்து கொடு குஹு. ஆறாவது நாள் பறவைங்க எல்லாரும் சேர்ந்து பஜனை பாட்டு மட்டும் பாடாம நவராத்திரிக்கு சம்பந்தப்பட்ட ஒரு நாடகம் போடலான்னு நினைச்சாங்க. அதாவது மகிஷாசுரனை துர்கையம்மன் வதம் செஞ்ச அந்த நாடகத்தை போடலான்னு நினைச்சாங்க. அதுல புஜ்ஜி துர்கையம்மன் வேஷம் போட்டா, சின்னு மகிஷாசுரனுடைய வேஷம், பன்னு துர்கையம்மனுடைய பக்தனுடைய வேஷம். நாடகம் தொடங்குச்சு. சின்னு மகிஷாசுரனா, நான் மகிஷாசுரன், உலகத்தையே ஆள போறேன், யாராலும் என்ன எதுவும் செய்ய முடியாது. அப்ப புஜ்ஜி அம்மனா, அடடடடா, நீங்க எல்லாரும் இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தா நான் மகிஷாசுரனை எப்படி வதம் பண்றதா? எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, வதம் பண்ணணும். புஜ்ஜி சொன்னது கேட்டு எல்லாருமே சிரிச்சாங்க. கடைசியில எப்படியோ நாடகம் நல்லபடியா நடந்து முடிஞ்சுது. பசங்க எல்லாரையுமே பெரியவங்க பாராட்டினாங்க. ஏழாவது நாள் பறவைங்க எல்லாரும் பூஜையை செஞ்சு முடிச்சிட்டு அவங்கவுங்க திறமையை வெளிப்படுத்துற ப்ரோக்ராம ஸ்டார்ட் பண்ணாங்க. சில பேர் அழகா பாட்டு பாடினாங்க, சில பேர் அழகா டான்ஸ் ஆடினாங்க. ஊர்ல இருக்கிற எல்லா பறவைங்களும் வந்து பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. எட்டாவது நாள் துர்காஷ்டமி, நவராத்திரியிலேயே முக்கியமான ஒரு நாள். பறவைங்க எல்லாருமே அம்மனுக்கு ரொம்பவும் பிடிச்ச உணவுகளை தயார் பண்ணாங்க. மகிக்கழுகும் அம்மனுக்கு பிடிச்ச உணவுகளை எல்லாத்தையுமே தயார் பண்ணா. எல்லாருமே அம்மனுக்கு படையல போட்டு பக்தியோட அம்மனை வேண்டிக்கிட்டாங்க. பாத்தியா சிச்சோ, இன்னைக்கு நான் புளி சாதத்தோட வடையும் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். ஆமா மஹி, நீ ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணிருக்க. இன்னைக்கு உனக்கு வேலை அதிகம், பண்டிகைக்காக ரொம்ப கஷ்டப்படுற. அம்மனுக்காக பண்றதுல கஷ்டம் என்ன இருக்கு? அப்படி எல்லாருமே பூஜையை முடிச்சிட்டு பிரசாதத்தை சாப்பிட்டாங்க. ஆஹா, இன்னைக்கு பிரசாதம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா ஆமா, எனக்கு அத்தை செஞ்ச வடை ரொம்ப பிடிச்சிருக்கு. அம்மா, இன்னைக்கு அம்மனுக்கு பிடிச்ச எல்லா உணவையும் செய்வீங்கல்ல? அது அம்மனுக்கு ரொம்ப பிடிக்கும், அம்மன் வந்து சாப்பிடுவாங்க. ஆ ஆமா புஜ்ஜி, அம்மனுக்கு பிடிச்சதை செஞ்சு வச்சாதான் அம்மன் வந்து சாப்பிடுவாங்க. அடுத்தது ஒன்பதாவது நாள். அன்னைக்கு பறவைங்க எல்லாரும் பஜனை பாட்டு பாட கத்துக்கிட்டாங்க. ரொம்பவும் சந்தோஷமா அவங்க பாடுற பஜனையை கேட்கறதுக்கு எல்லா ஊர்க்காரங்களும் அங்க வந்திருந்தாங்க. எல்லா ஊர்க்காரங்களும் அங்க வந்து அவங்க கூட சேர்ந்து அந்த பஜனை பாட்டை பாட ஆரம்பிச்சாங்க. அப்படி அன்னைக்கு நாள் பூஜை நல்லபடியா நடந்துச்சு. இந்த வருஷம் நினைச்ச மாதிரியே நவராத்திரி பண்டிகை நல்லபடியா கொண்டாடிட்டோம். உண்மையிலேயே ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. ஆமா, பசங்க எல்லாரும் எவ்வளவோ உதவிகளை செஞ்சாங்க, அதான் வேலை முடிஞ்சுது. ஆமா ஆமா, பசங்க எல்லாரும் சின்ன பசங்களா இருந்தாலும் நவராத்திரி பண்டிகையை கொண்டாடுறதுனா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி எல்லாருமே ரொம்பவும் சந்தோஷமா ஒருத்தங்களை ஒருத்தங்க பாராட்டிக்கிட்டாங்க. அப்படி 9 நாளும் நவராத்திரி பண்டிகைய நல்லபடியா செஞ்சு கும்பிட்டாங்க. அந்த ஞாபகங்களை அவங்க காலம் பூரா மறக்க கூட முடியாது. அந்த துர்கையம்மன் நம்ம ஊரை எப்பவுமே நல்லபடியா பாதுகாக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. அடுத்தது 10வது நாள் விஜயதசமி.
பறவைங்க எல்லாரும் விஜயதசமி பண்டிகைக்கு தயாரானாங்க. இந்த நாள்ல தான் துர்கையம்மன் மகிஷாசுரனை அழிச்ச நாள் அப்படிங்கிறதுனால எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. அதுலயும் சின்ன பசங்களுக்கு இந்த விஜயதசமி நாள் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா அன்னைக்கு அவங்க பெத்தவங்க எல்லாருமே அவங்கள மனசார வாழ்த்துவாங்க. அப்படியே பிள்ளைங்களுக்காக பரிசும் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. புஜ்ஜி, விஜயதசமி இல்லையா இன்னைக்கு நம்ம எல்லாரு கால்லயும் விழுந்து வாழ்த்துக்களை வாங்கலாம், அப்பதான் நமக்கு எல்லாம் கிடைக்கும். ஆமாண்டா, கிஃப்ட் மட்டும் இல்ல, அவங்களுடைய வாழ்த்துக்களும் கிடைக்கும். பெரியவங்களுடைய வாழ்த்து ரொம்ப முக்கியம். அப்படி சின்ன பசங்க எல்லாரும் பெரியவங்க காலில் விழுந்து அவங்களுடைய வாழ்த்துக்களை பெற்றாங்க. பெரியவங்க எல்லாரும் குழந்தைங்களை வாழ்த்தி அவங்களுக்கு பிடிச்ச பொருட்களை கிஃப்டா கொடுத்தாங்க. டேய், எனக்கு எல்லாரும் நிறைய கிஃப்ட் கொடுத்துருக்காங்க, பார்க்க எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா ஆமா, இப்ப நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரையுமே போய் பார்த்துட்டு இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அவங்க கிட்ட காட்டணும். அப்படி பசங்க எல்லாரும் சந்தோஷமா அவங்களுக்கு கிடைச்ச கிஃப்டை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட காட்டினாங்க. ரொம்பவுமே சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் எல்லாருமே துர்கையம்மனுடைய சிலையை வச்சு பந்தல் கிட்ட வந்தாங்க. எல்லாரும் சந்தோஷமா துர்கையம்மனை ஆத்துல கரைச்சாங்க. அம்மா, துர்கையம்மனை தண்ணியில கரைச்சு ஆகணுமா? எனக்கு கஷ்டமா இருக்கு. வேற வழி இல்லடா சின்னம், ஒவ்வொரு வருஷமும் நாம இதைத்தான் பண்றோம். விநாயகரை எப்படி கரைக்கிறோமோ அதே மாதிரி துர்கையம்மனையும் தண்ணியில கரைக்கிறோம். அப்பதானே அவங்க இந்த உலகத்துல இருந்து அவங்க உலகத்துக்கு போவாங்க, அடுத்த வருஷம் திரும்பவும் வருவாங்க. ஆமாண்டா சின்னம், நாம ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வர்றது இல்லையா, அந்த மாதிரி தான் துர்கையம்மனும் பூலோகத்துல இருந்து இப்ப மறுபடியும் கைலாயம் போயிடுவாங்க, அடுத்த வருஷம் மறுபடியும் பூலோகத்துக்கு வருவாங்க. அப்படி எல்லாருமே ரொம்பவும் சந்தோஷமா அவங்கள சமாதானப்படுத்திக்கிட்டு துர்கையம்மனை தண்ணியில கரைச்சாங்க. அதுக்கப்புறமே எல்லாரும் அதே சந்தோஷத்தோட வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போய் அந்த 9 நாட்களும் அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க, துர்கையம்மன் பூஜை எப்படி எல்லாம் நடந்துச்சு, இதை எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. நவராத்திரி பண்டிகை நல்லபடியா முடிஞ்சதுல்ல? ஆமா சிச்சு, இது நம்மளுடைய ஒற்றுமையை காட்டியிருக்கு. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்னா கொண்டாடி இருக்கோம். ஆமா, ஒற்றுமையா இருந்து கும்பிட்டாதான் கடவுளுக்கு கூட பிடிக்கும். அப்படி பறவைங்க எல்லாருமே அந்த நவராத்திரி பண்டிகையை நல்லபடியா கொண்டாடினாங்க. அடுத்த வருஷம் நவராத்திரி பண்டிகை வர வரைக்கும் இந்த நினைவுகள் எல்லாமே அவங்க மனசுல அப்படியே தங்கி இருக்கும்.